சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு ரொம்பவே விறுவிறுப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. வேட்டையன் திரைப்படத்தை சூப்பராக கொண்டாடி முடிச்சிட்டோம். அடுத்து கூலி திரைப்படத்தினுடைய கொண்டாட்டத்துக்கு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள்லாம் தயாராகிட்டு வர்றோம். இந்த நிலையில் கூலி திரைப்படத்துலையும் நிறைய நட்சத்திரங்கள்லாம் இருக்காங்க. சத்யராஜ் அவர்கள்லேருந்து நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் சன் பிக்சர்ஸே வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. இதில் அமீர்கான் அவர்கள் கூலி திரைப்படத்தில் இணைகிறாரு அப்படிங்கிறத எல்லா ஊடகங்களும் தொடர்ச்சியாக. ஸோ அமீர்கான் அவர்கள் துபாயில் நடக்கக்கூடிய கூலி திரைப்படத்தினுடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அமீர்கான் அவர்கள் வந்து இணைய போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இப்போ வெளியாகிருக்கு. மிக விரைவில் அமீர்கான் அவர்கள் கலந்துக்க போகிறாரு. அதுக்கான ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில் எப்போ வேணாலும் வரலாம். இந்த சூப்பர் ஸ்டாருடைய பிறந்த நாள் வருது பாருங்கள், அடுத்த மாதம் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி. இந்த பிறந்த நாளையே சூப்பர் ஸ்டார் துபாயில் தான் கொண்டாட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாகிருக்கு. அங்கே தான் துபாயுடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அங்கே தான் அந்த சூப்பர் ஸ்டார் பர்த்டே செலிப்ரேஷன் வந்து இருக்கும். ஏன்னா இந்த துபாயில் இந்த கூலி திரைப்படத்தினுடைய எந்த ஷெட்யூல் தொடர்ந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாகிருக்கு. அதாவது ஒவ்வொரு ஃப்ரேமையும் செதுக்கிக்கிட்டு இருக்காராம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள். இது ஒரு பக்கா தலைவர் படமாக வரணும். வில்லனிசம், சூப்பர் ஸ்டாருடைய அந்த நெகட்டிவ் ஷேட் அதை எந்த அளவுக்கு வெளியில் கொண்டு வந்து எல்லாரையும் மிரட்ட முடியுமோ அப்படி ஒரு மிரட்டலான ஒரு சம்பவத்துக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து தயாராக இருக்கார். அதனால் நம்ம தயாராக இருக்க வேண்டியது தான் பாக்கி. மே ஒன்று அதுதான் அவங்க லாக் பண்ணியிருக்கிற ரிலீஸ் டேட் கூலி திரைப்படத்துக்கு. சூப்பராக உழைப்பாளர் தினம் அன்னைக்கு அந்த கோடை விடுமுறையெல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும் பள்ளிகளுக்கெல்லாம். அப்போ எல்லாரும் குடும்பத்தோட தேட்டருக்கு போய் பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய விதத்தில் மே ஒன்று இப்போ சன் பிக்சர்ஸ் வந்து ரிலீஸ் டேட்டாக லாக் பண்ணியிருக்காங்க கூலி திரைப்படம்.